வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள் என்ற நூலிலிருந்து 9வது அதிகாரமாக இருக்கக்கூடிய விருந்தோம்பல் அதிகாரத்தினுடைய பொருள் முழுமையுமா இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதலில் விருந்தோம்பல் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். விருந்து அப்படின்னாலும் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். விருந்து என்றாலே புதியது என்று பொருள். விருந்தோம்பல் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு யாராவது புதிதாக வந்தார்கள் அப்படின்னா அவங்கள நல்ல முறையில் வரவேற்று அவங்களுக்கு உணவு போட்டு அவங்கள நல்ல முறையில் நடத்துறதுக்கு பேர் தான் விருந்தோம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தமிழர்களுடைய மரபு. நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் அவங்கள நாம் வெறும் வயிற்றோடு அனுப்பக்கூடாது, நல்ல முறையில் அவங்கள வரவேற்கணும், உபசரிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு பண்பு தமிழர்களிடத்தில் காலம் காலமாக இருக்குது. அதை பற்றி விவரிக்கக்கூடியதுதான் இந்த விருந்தோம்பல் அப்படிங்கிற அதிகாரம் முழுமையுமே. இப்போ நாம் ஒவ்வொரு குறட்பாவாக பார்த்துட்டு வரலாம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய அந்த முதல் குறட்பா விருந்தோம்பல் அதிகாரத்தில் பாருங்கள். அப்படியே தொடர்ச்சியை பார்த்துட்டே வரலாம். இருந்து ஓம்பி இல் வாழ்வது எல்லாம் விருந்து ஓம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. அதாவது நம்ம இல்லத்தில் இருந்து, நம்ம கணவனும் மனைவியுமாக தன்னுடைய வீட்டிலிருந்து தம்மையும் தம்முடைய மக்களையும் தன்னுடைய பொருள்களையும் பேணி பாதுகாத்து வாழ்வதெல்லாம் எதற்காக தெரியுமா? விருந்து ஓம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அந்த விருந்தினர்களை நல்ல முறையில் அவங்களுக்கு உபகாரம் செய்வதற்காகத்தான் நமக்கு இந்த பொருளெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போது ஒரு கணவனும் மனைவியுமாக தன்னுடைய வீட்டிலிருந்து தன்னையும் தம் மக்களையும் தன்னுடைய பொருள்களையும் பாதுகாத்து வாழ்வதெல்லாம் எதற்காக அப்படின்னா விருந்தினர்களை நல்ல முறையில் நடத்துறதுக்காக, அவங்களுக்கு உதவி செய்வதற்காக, அவங்களுக்கு உணவிட்டு பராமரிப்பதற்காக அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த குறட்பா பாருங்க. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்து எனினும் வேண்டற்பாற்று அன்று. சாவா மருந்து அப்படிங்கிறது அமிழ்தம். இது தேவர்கள்லாம் உண்டதுன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த அமிழ்தம் கிடச்சதுன்னா நமக்கு இறப்பு வராது, முதுமை வராது, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போ அப்படிப்பட்ட அந்த அந்த சாவா மருந்தாகிய அமிழ்தம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. அதே நேரம் வீட்டுக்கு வெளியில் விருந்தினர் வந்திருக்கிறாங்க. அப்போது அந்த நேரத்தில் நாம் அதை வச்சுக்கலாமான்னா கூடாது. அது நம்ம தனித்து சாப்பிடக்கூடாது. அப்படி கிடைச்சாலும் அந்த விருந்தினர்களுக்கு கொடுத்துட்டு தான் நாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் சாவா மருந்தினும், அதாவது உண்ணப்படக்கூடிய உணவு சாவை நீக்கக்கூடிய மருந்தாகவே இருந்தாலுமே கூட விருந்தினரை வீட்டுக்கு வெளியில் வைத்துவிட்டு தான் மட்டும் உள்ளிருந்து தனித்து உண்ணுதல் விரும்பத்தக்கதன்று. அதாவது வீட்டுக்கு வெளியில் விருந்தினர் இருக்கிறாங்க, நமக்கு அமிர்தமே கிடச்சிருக்கு, அப்போ நம்ம மட்டும் தனியாக சாப்பிட்லாம்னா சாப்பிடக்கூடாது. அது வந்து அந்த விருந்தினரை கூப்பிட்டு தான் சாப்பிடணும், அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடணும்.
அதைத்தான் இதில் வலியுறுத்துகிறார் வள்ளுவர். அடுத்த கோட்பா பாருங்க. வருவிருந்து வைகளும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று. அதாவது வைகளும், வைகள்னா நாள்தோறும், நாள்தோறும் நம்மை நோக்கி வர்றாங்க இல்லையா விருந்தினர்கள், அதுதான் உண்மையான இல்வாழ்க்கை. அப்படிப்பட்ட அந்த இல்வாழ்க்கையில் பருவந்து பாழ்படுதல் என்று, பருவந்து அப்படிங்கிறது வறுமை, அப்படிப்பட்டவங்க வாழ்க்கை துன்பத்தினால என்றைக்குமே கெட்டு போகாது. நாம் வீட்டுக்கு வரக்கூடிய அந்த விருந்தினரை நல்ல முறையில் நம்ம உபசரிக்கிறோம் இல்லையா, அப்படிப்பட்ட உபசரிக்கக்கூடிய வாழ்க்கை உடையவர்களுக்கு வறுமையில் அவங்க எப்பவுமே துன்பப்படுவது கிடையாது. வீட்டுக்கு வர்றவங்களை உபசரித்து அவங்கள நல்ல முறையில் வழி நடத்துகிறவங்களுக்கு ஒருபோதும் வறுமை என்பது வரவே வராது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் குறிப்பிடுறாரு. அதற்கடுத்தது நான்காவது பாருங்க குறட்பா. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகன் அமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். அதாவது முகன் அமர்ந்து நல்விருந்து, முகம் அதாவது முகமலர்ச்சிங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டுக்கு யாராவது வந்தாங்க அப்படின்னா முதல்ல நாம் சிரிப்போட வரவேற்கணும், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த முகம் மலர்ந்து அந்த வீட்டுக்கு வந்த விருந்தினரை நல்ல முறையில் நாம் பராமரிப்போம் இல்லையா, நல்ல முறையில் அவங்கள பாதுகாத்து உணவெல்லாம் போடுவோம்ல. அப்படிப்பட்டவங்களுடைய வீட்டில் செய்யாள், செய்யாள் அப்படின்னா திருமகள் லட்சுமி தேவி, அப்படிப்பட்டவங்க வீட்டில் அந்த லட்சுமி தேவியாகிய திருமகள் எப்போவுமே தங்கி இருப்பாளாம். அதாவது நீங்கள் வீட்டுக்கு வந்தவங்களை அந்த நல்ல முகமலர்ச்சியோடு வரவேற்று உபசரித்தா உங்கள் வீட்டிலிருந்து அந்த திருமகளாகிய அந்த லட்சுமி என்றைக்குமே போக மாட்டா, நிரந்தரமாக அங்கேயே தங்கி விடுவாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது செல்வத்துக்கு ஒரு குறைச்சலுமே இருக்காது அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அதுதான் முகமலர்ந்து நல்ல விருந்தினரை பேணுவது இல்லத்தின்கண் திருமகள் மணமகிழ்ந்து வதிவாள். வதிவாள்னா வாழ்வாள். அங்கே ரொம்ப சந்தோஷத்தோட அந்த திருமகள் நம்ம வீட்டிலேயே இருப்பாளாம். யாரெல்லாம் தன்னுடைய வீட்டுக்கு வந்த விருந்தினர்களை நல்ல முறையில் உபசரிக்கிறார்களோ அவங்க வீட்டில் திருமகள் நிலையாக தங்கிவிடுவாள் அப்படின்னு சொல்லி இந்த குறட்பாவில் சொல்கிறாங்க. அதற்கு அடுத்த குறட்பா பாருங்களேன், ஐந்தாவது குறட்பா. வித்து மிடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, விருந்து ஓம்பி வீட்டுக்கு வந்த விருந்தினர்களை அவங்களுக்கு தேவையானதை கொடுத்து சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மீந்து போனதை தானும் சாப்பிடுவான் இல்லையா, அப்படிப்பட்டவனுடைய நிலத்தில் விதை தெளிக்கணுமா, விதை போடணுமா, வேண்டியது கிடையாது, தானாகவே முளைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீ வீட்டுக்கு விருந்தினர் வர்றாங்க, அவங்களுக்கு வேண்டுங்கிற அளவுக்கு உணவு எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இருக்கிறத சாப்பிட்டுட்டு வாழ்கிறாங்க இல்லையா, அப்படிப்பட்ட தன்மையுடையவர்களுடைய அப்படிப்பட்ட குணமுடையவருடைய நிலத்தில் விதை போடணுங்கிற அவசியமே இல்லை. அதாவது என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா தானாகவே விளையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது விருந்தினருக்கு உணவு கொடுத்துட்டு அதை மீதி இருக்கக்கூடியதை தான் சாப்பிடக்கூடிய அவனுடைய நிலத்தில் விதை போடணுங்கிற அவசியமே இல்லை, அது தானாகவே முளைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, ஆறாவது குறட்பா. இல்விருந்து ஓம்பி, மன்னிக்கணும், செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. அதாவது செல்விருந்து, அதாவது நம்ம வீட்டுக்கு விருந்தினர் வந்திருப்பாங்க, அவங்க வந்து சாப்பிட்டுட்டு அவங்க நம்ம வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க. அது அவங்க போனதுக்கப்புறம் வருவிருந்து, நம்ம வீட்டுக்கு மறுபடியும் வேறு விருந்தினர்கள் வருவாங்களா அப்படின்னு யார் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அப்படிப்பட்ட இந்த குணமுடையவர்களுக்கு சிறப்பு கிடைக்கும். என்ன சிறப்பு தெரியுமா? வானத்தவர்கள் அவங்க அவங்க கடைசி காலத்தில் அவங்க இறந்து சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுடைய பின்னாளிலே அவங்க அவங்க வாழ்க்கை முடிஞ்ச உடனே அந்த தேவலோகத்திற்குரிய தேவர்கள் இவங்களை இந்த நல்லபடியாக தன்னுடைய வீட்டுக்கு வந்தவங்களை உபசரிச்சிருப்பாங்கல்ல, அவங்கள வந்து வானத்தவர்கள் வந்து தங்களுடைய விருந்தினர்களாக ஏற்றுக்கொண்டு உபசரணை செய்வார்கள்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, தன்னிடம் முன்னாடி வந்த விருந்தினரை பேணி விட்டு பின்பு அடுத்து வரக்கூடிய விருந்தினரையும் எதிர்பார்த்து அவங்களோட சாப்பிட்றதுக்காக காத்திருப்பாங்க இல்லையா, அப்படிப்பட்டவங்க மறுமையில் இந்த பிறவி இல்லைனாலும் அடுத்த பிறவியிலாவது அவங்களும் ஒரு தெய்வமாகி அங்கே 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 தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களால் சிறந்த விருந்தினர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் இங்கே சரியாக வீட்டுக்கு வந்த விருந்தினரை நீங்கள் உபசரணை பண்ணி நல்லபடியாக வழி நடத்தினா, அதாவது போன விருந்தினர் சாப்பிட்டு போயிடுவாங்க, அவங்க அதுக்கப்புறம் இன்னும் யாராவது விருந்தினர்கள் வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க மறுமையில் அவங்க தேவர்களுக்கு விருந்தினர்களாக செல்லுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு வள்ளுவர். அடுத்த குறட்பா பாருங்க. இணை துணைத்து என்பது ஒன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, விருந்தினருக்கு உணவு படைச்சதுக்கப்புறம் அதனுடைய பயன் இவ்வளவுதான் அப்படின்னு நம்மளால் வரையறுத்து சொல்ல முடியாது. அது எந்த அளவுனா நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தினருடைய தகுதி அளவுக்கு. அதாவது விருந்து போடுவது கூட ஒரு வகையில் வேள்வி தான். வேள்வினா யாகம் பண்ணி அதன் மூலமாக ஒரு புண்ணியம் கிடைக்கும் இல்லையா, அது கூட ஒரு வகையில் வேள்வி தான். அந்த வேள்வி பயன் இவ்வளவுன்னு சொல்ல முடியாது. அது எதை பொறுத்ததுன்னா நம்ம வீட்டுக்கு வந்த அந்த விருந்தினருடைய தகுதியை பொறுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, விருந்தினருக்கு உணவு படைத்தலினுடைய பயன் இவ்வளவனது என்று வரையறுத்து சொல்லக்கூடியது கிடையாது. அது வந்து விருந்தினருடைய தகுதி அளவு தான் அப்படிங்கிறத இங்கே வள்ளுவர் நமக்கு புரிய வைக்கிறார். அடுத்த கோட்பா பாருங்க. பரிந்து ஓம்பி பற்று அற்றேம் என்பர் விருந்து ஓம்பி வேள்வி தலைப்படாதார். அதாவது விருந்து ஓம்பி வேள்வி தலைப்படாதார்னு என்ன அர்த்தம்னா, வீட்டுக்கு வந்த விருந்தினர்களை நல்ல முறையில் உணவு கொடுத்து அவங்கள நல்ல முறையாக கவனிக்காமல் இருப்பாங்க இல்லையா, அவங்க எவ்வளவுதான் செல்வம் வச்சுருந்தாலும் அந்த செல்வம் வந்து அவங்களுக்கு இல்லாத மாதிரி தான். கடைசியில் நமக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு அவங்க நொந்து போயிடுவாங்களாம். என்னதான் காசு பணம் வச்சுருந்தாலுமே கூட வீட்டுக்கு வந்தவங்களை நல்ல முறையில் உபசரிக்காதவங்களுக்கு அந்த செல்வம் இருந்து ஒரு பயனுமே இல்லை அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பிற்காலத்தில் நமக்குன்னு யாருமே இல்லையே அப்படிங்கிற ஒரு நிலை தான் வரும். அதான் சொல்கிறாங்க, பரிந்து ஓம்பி பற்றற்றியம் என்பர் விருந்து ஓம்பி வேள்வி தலைப்படாதார். அந்த வீட்டுக்கு வந்தவங்களை, விருந்தினர்களை பாதுகாத்து அவங்களுக்கு உணவு கொடுக்கிற செயலை மேற்கொள்ளாதவர்கள், அந்த அந்த அப்படிப்பட்ட நல்ல அறச்செயல்களை செய்யாதவர்கள், அதற்காக செலவு செய்யாதவர்கள், அவங்க வச்சிருக்கக்கூடிய செல்வம் எந்த வகையிலையும் பயன்படாது, அதை இழந்துருவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு யார் இருக்காங்கன்னு அவங்க வருந்தக்கூடிய நிலைமையில அவர்கள் மாறிவிடுவார்கள் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அதற்கடுத்து பாருங்க, ஒன்பதாவது குறட்பா, உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்க்கண் உண்டு. அதாவது உடைமைனா செல்வம் உடைமை. அப்போ செல்வ காலத்தில் கூட ஒருத்தனுக்கு வறுமை வருமா? எப்போ தெரியுமா? தன்னுடைய வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களை உபசரிக்காதவங்க என்னதான் செல்வம் வச்சுருந்தாலும் அவங்க வந்து வறுமையுடையவர்கள் தான். அது யார்கிட்ட உண்டு அப்படின்னா பேதையர் இடத்துல. பேதை என்றால் அறிவில்லாதவர்கள். அறிவில்லாதவர்கள் தான் அப்படி பண்ணுவாங்க, வீட்டுக்கு வந்தவங்களை உபசரிக்காமல் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க என்னதான் செல்வம் வச்சுருந்தாலும் அது அவங்களுக்கு பயன்படாமல் போயிடும், அவங்க வந்து வறுமை நிலைக்கு போவாங்க. அதுதான் செல்வம் வைத்திருக்கக்கூடிய காலத்துலேயும் வறுமை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது செல்வ காலத்து வறுமை அப்படிங்கிறது என்னன்னா, விருந்தோம்பலை புறக்கணிக்கக்கூடிய அந்த பேதமை, முட்டாள்தனம். அது வந்து அந்த பேதையர் இடத்துல தான் இருக்கிறது, அந்த அறிவில்லாதவர்களுடைய இடத்துல தான் அது இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக கடைசி கோட்பா பாருங்க, 10வது கோட்பா, மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. அதாவது அனிச்சம்பூன்னு ஒரு பூ உண்டு. அந்த பூ அப்படியே நம்ம மோந்து பார்த்தாலே வாடி போயிடும். அந்த அனிச்சம்பூவாவது மோந்து பார்த்தா வாடிரும். ஆனால் வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களை நல்ல முகமலர்ச்சியோடு வரவேற்கலைன்னு வைங்களேன், அவங்க முகம் அப்போவே வாடிருமா. அப்போது அந்த அந்த விருந்தினர்களுடைய முகம் அப்படிங்கிறது அனிச்சம்பூவை விட மென்மையானது. அதனால் வீட்டுக்கு வர்றவங்களை நம்ம இன்முகத்தோட சந்தோஷமாக சிரித்து வரவேற்கணும் அப்படிங்கிறத வள்ளுவர் நமக்கு புரிய வைக்கிறார். அப்போ அனிச்சம்பூ கூட மோந்து பார்த்தா தான் வாடி போகும். ஆனால் இந்த விருந்தினருடைய முகம் நம்ம கொஞ்சம் வேறுபாடாக வேண்டா வெறுப்பாக பார்த்தோம்னாலே அந்த முகம் வந்து மாறிவிடும். அந்த அந்த அளவுக்கு விருந்தினர்கள் மென்மையானவர்கள், அந்த அனிச்சம்பூவை விட மென்மையானவர்கள் அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிடுறார். அப்போது இந்த அதிகாரத்தின் மூலமாக நமக்கு என்ன வள்ளுவர் சொல்ல வர்றாருன்னா, வீட்டுக்கு வந்த விருந்தினரை நல்ல முறையில் உபசரிக்கணும். அதுதான் நம்முடைய மரபு, பண்பு. அதை எப்படிப்பட்ட சூழல்லையும் விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறத இந்த அதிகாரத்தின் மூலமாக வள்ளுவர் வந்து நமக்கு உணர்த்தி இருக்கிறார். மிக்க நன்றி.